ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியா சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியாவுக்கு இப்போதாங்க ரொம்பவே சந்தோஷமாகவும் ரொம்பவே ஆர்வத்தோடு இருக்காங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு, அதை இவங்களால நடந்துருச்சுன்றப்ப அவங்க நினைச்சு நினைச்சு இன்னும் சந்தோஷம் தான் படுறாங்களே தவிர அந்த சந்தோஷத்துக்கு எந்த குறையும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை தெளிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத விதமா ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யாவும் அவங்க அம்மாவும் அக்ஷயாவை தேடி அவங்க வீட்டுக்கு வராங்க. இவங்க வந்தாலே எதனா வில்லங்கமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதவல்லி இருந்துக்கிட்டு, அடாடா இன்னைக்கு நல்ல ஒரு சீன் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சந்தோஷத்துல துள்ளி குச்சிங்கிற மனசுக்குள்ள. ஆனா அந்த சந்தோஷத்தை யாருக்கிட்டையும் காட்டக்கூடாது. ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் இந்த அக்ஷயாவை வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இருக்காங்க. அதனால நம்ம எதுவும் காட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இந்த அக்ஷயாவை பார்த்த நம்ம சூர்யாவை அவங்க அம்மா வந்துக்கிட்டு, அக்ஷயா எப்படிமா இருக்க, ரொம்ப நல்லா இருக்குமா இப்போதான் என் மனசுக்கு, ஏன்னா உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், உன்னை வந்து நான் தப்பா நினைச்சிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு, இந்த உலகத்துல யார் என்ன சொன்னாலும் அதை நான் நம்பவே மாட்டேன், உனக்கு நடந்த அநியாயம் வேற யாருக்குமே நடக்கக்கூடாது, அதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும், அதனாலதான் உன்னை கூட்டு போக வந்திருக்கேன், என்னைக்கு இருந்தாலும் நீ என்னோட மருமக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ஷயாவை கட்டி பிடிச்சி ஒரே அழுக இதில் அழுந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அழுக ஆறுல யார் மூழ்கி போக போறாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம இனியா தான். அந்த நேரம் பார்த்து வெளியே போயிட்டு வந்த நம்ம இனியா வந்துக்கிட்டு, ஐயோ அக்ஷயாவை எப்படி சேர்த்து வைக்க போறோம் தெரியலையே, அக்ஷயாவோட வாழ்க்கையை எப்படி நல்ல நிலைமைக்கு கொண்டு வர போறோம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு வரவங்களுக்கு திருட்டுக்கடை அல்வா அவங்க வாயில வந்து லபக்குன்னு வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. அந்த நேரத்துல அவங்களுக்கு பேச வார்த்தையே இல்லை. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீரா கொட்டுது. அப்ப எதுக்கு மேடம் அழுறீங்கன்னு பார்த்தா, அதான் சொன்னனே ஆனந்த கண்ணீருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த உடனே எல்லாரும் நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அக்ஷயாவை வீட்டுக்கு கூட்டு போறாங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், நம்ம இனியா தான். ஆனா இனியா மேல இன்னும் ஒரு பக்கம் கோவம் இருந்துகிட்டு தான் இருக்கு நல்ல சிவத்துக்கு. ஏன்னா என்னதான் நம்ம பொண்ணு வாழ்க்கை காப்பாத்தி கொடுத்தாலும் இவ இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் நல்ல சிவம் வந்து இனியாவை பார்த்து பேச போறாரு. இனியாவை பார்த்து, என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்திட்டேன், அவளை வந்து நல்லபடியா வாழ வச்சுட்டு அதுக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாலும் இன்னொரு பக்கம் உன் மேல இருக்கிற கோவம் எனக்கு தீரல, உன்னை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு துரத்துலதான் என்னுடைய லட்சியமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாரு. ஆடாச்சே வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிச்சா, என்னதான் பண்ணாலும் இந்த கெல்ட்டு பூதம் மட்டும் நம்மள நல்லவன் அப்படின்னு நம்பவே மாட்டேங்குதே, சரி வீடு என்ன பண்றது, அது நினைச்சது அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இன்னமும் மதிப்பு கூடியது விக்ரம் கிட்ட நம்ம இனியா மேல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு சீரியலை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விட்டுருங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.